வெளிநாடுகளில் தெருநாய் பிரச்சினை கையாளப்படும் முறையை நம் நாட்டிலும் பின்பற்றலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இருந்திருக்கிறார். செந்தில்குட்டி, முழு விவரம்.
சென்னையில் உரிய பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றாமல் அழைத்து செல்லப்பட்ட ராட்வீலர் நாய் கடித்து சிறுவர், சிறுமியர், வயதானோர் பாதிக்கப்பட்டுள்ளதால் இதுபோன்ற ஆக்ரோஷமான நாய்களை தடை செய்வது அல்லது முறைப்படுத்துவதற்கு சென்னை மாநகராட்சிக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து கோடம்பாக்கத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் என்பவர் பொதுநல வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது தெருநாய்களை பிடித்து கருத்தடை மற்றும் தடுப்பூசி போட்டு மீண்டும் அதே பகுதியில் விடுவதற்கு பதிலாக அவற்றை தனி காப்பகங்கள் அமைத்து பராமரிப்பது தொடர்பாக விரிவான திட்டத்துடன் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கானது தலைமை நீதிபதி ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி அருள்முருகன் அமர்வுல மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது தெருநாய் விவகாரம் தொடர்பான நாடு முழுவதும் உள்ள உயர்நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்குகளை உச்சநீதிமன்றத்திற்கு மாற்றி உச்சநீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவிடப்பட்டிருப்பதாக தமிழக தரப்புல நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்டு இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்திற்கு மாற்ற சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவிட்டது. மேலும் தெருநாய் விவகாரம் தொடர்பான இந்த விவகாரம் என்பது மிகவும் தீவிரமானது. தெருக்களில் பிடிக்கப்பட்ட